இன்னைக்கான previous year question என்ன அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, பாவகைகள் கொடுத்து என்ன ஓசை அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா கேட்குறாங்க. வெண்பா அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா என்ன அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா செப்பல் ஓசை. வெண்பாங்கிறவங்க வந்து பார்த்தீங்கன்னா செப்பல் போடுறாங்க அப்படின்னு ஞாபகம் வச்சுங்க. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா ஆசிரியர்பா. ஆசிரியர்பாங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா அகல் ஓசை. ஆசிரியர் வந்து என்ன பண்ணுறாருன்னா ஒரு அகல் விளக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஏத்துறான்னு ஞாபகம் வச்சுங்க. அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா கழிப்பா. கழிப்பாங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா துள்ளல் ஓசை. களி தின்னுட்டா வந்து பார்த்தீங்கன்னா என்ன துள்ளுறாரு அப்படின்னு ஞாபகம் வச்சுங்க. அடுத்தது வஞ்சிப்பா. வஞ்சிப்பாங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா தூங்கல் ஓசை. இஞ்சி தின்னோன்னா நல்லா தூங்குறாரு அப்படின்னு ஞாபகம் வச்சுங்க. இதுக்கான ஆன்சர் வந்து பார்த்தீங்கன்னா த்ரீ ஃபோர் ஒன் டூ. இது நம்பர் டென்த்து புக்கில் பேஜ் நம்பர் நூற்றி தொண்ணூத்தஞ்சில் வந்து பார்த்தீங்கன்னா பாவகை அப்படிங்கிற தலைப்பில் வந்து பார்த்தீங்கன்னா கொடுத்துருப்பாங்க. வெண்பாங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா செப்பல் ஓசை உடையது. ஆசிரியர்பாங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா அகவல் ஓசை உடையது. துள் கழிப்பாங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா துள்ளல் ஓசை உடையது. வஞ்சிப்பாங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா தூங்கல் ஓசை உடையது.